எல்லாருக்கும் வணக்கங்க.
ம் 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 எனக்கு நீங்கள் 3 கிலோ சொல்றீங்க?
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னன்னா Mooligai dosai சுடலான்ட்டு எல்லாம் எடுத்து வச்சுருக்குறோங்க. நம்ம அதுக்கு வந்து இதெல்லாம் பார்த்துக்கலாங்க. கம்பு என் பேத்திக்காக வேண்டி.
ம் சரி சொல்லுங்க. அதுக்கு எதுக்கு நீங்கள் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கீங்க?
இது கம்பு,
ம்
இது சாமை,
சாம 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 தேன் தேன் தேன்.
இது தெனை, இது பொட்டு உளுந்து, இது ரேஷன் பச்சரிசி,
பொட்டு உளுந்து எதுவும் இல்லை சேத்தன் பட்டரிசி மாதிரி தெரியலையே.
இது ரேஷன் புழுங்கல் அரிசி,
உளுங்குலோஸ்
இது நம்ம கொள்ளு.
கொள்ளு கொள்ளு.
அதாவது இது மட்டும் இல்லைங்க, நம்ம ஓட்ஸ் ஒரு கப்பு, ஒரு கப்பு அவல்.
ம் அவுள்.
இது வந்து என்ன அவல்னா மட்டை அரிசியில் செய்கிற அவல்.
சரி. அதுக்கப்புறமா
இதெல்லாம் நம்ம இப்போ ஊற போட்டுடலாம், சரிங்களா?
ம்
இப்போ போடுங்க, ரெண்டு கையிலையும் பிடிச்சிக்கோங்க.
இல்லையா?
இது சொல்லி சொல்லுங்க. மொதல் கம்பு போட்டாச்சு, இப்போ புழுங்கல் அரிசி.
ம் கம்பு போட்டாச்சு, பொடுங்கரிசி.
சொல்லுங்க.
ம்
இது பச்சரிசி, சொல்லி போடுங்க.
பச்சரிசி.
இது வந்து பொட்டு உளுந்து.
பொட்டு உளுந்து.
இது வந்து கொள்ளு,
கொள்ளு கொள்ளு.
சொல்லி போடுங்க. இது வந்து தெனை, சிறுதானியத்தில் இது ஒரு தெனை, தெனை அரிசி.
தெனை. தெனை.
இது வந்து குதிரைவாலி அரிசி அரிசி.
குருதவழி.
இப்போ இது எல்லாத்தையும் நம்ம போட்டுட்டோங்க. இப்போ இதில் தண்ணி ஊற்றிடலாம்,
ம் ம் இது கலக்கணுமா?
ஊறட்டும். இப்போ வந்து இந்த ஓட்ஸையும் அவளையும் நம்ம மிக்சியில் போட்டு இதெல்லாம் அரைக்கும் பொழுது இதை போட்டுக்கலாங்க. கொஞ்ச நேரம் ஊறுனா போதும், அப்போதைக்கு ஊற போட்டுக்கலாங்க. தடவை கழுவியாச்சுங்க. இப்போ வந்து இதில் தண்ணி ஊற்றி வச்சிடலாம்.
நல்லா சேமு மாதிரி இருக்குப்பா.
கையை எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு மூணு உங்கள் உரப்புக்கு தகுந்தாப்படி நீங்கள் மிளகா போட்டுக்கலாம்.
சேமு மிளகா போட்டுக்கிறேன்.
இதிலே ஊற வச்சுருவோம், சரிங்களா? ஊறின பின்னாடி ஆட்டும் பொழுது நம்ம பார்க்கலாங்க. கொள்ளு, குதிரைவள்ளி, தெனை நம்ம எல்லாத்தையும் நம்ம ஊற போட்டிருந்தோம்லங்க, உளுந்து இப்போ நல்லா ஊறிடுச்சு. நம்ம மிளகாயும் நம்ம ஊற போட்டிருந்தாமாங்க, மிளகா வெள்ளைப்பூடு போட்டிருக்கோம். இது நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ ஆட்டலாம். இது மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து ஓட்ஸு ஊற வச்சுருக்கோம். இது வந்து நம்ம அவல், சிவப்பு அவல் ஊறிடுச்சுங்க. அது மட்டும் இல்லாமல் தட்டைப்பயிறு ஊற வச்சுருக்கோங்க, பாசி பயிறு.
கடலைப்பருப்பு, பச்சை கடலைப்பருப்பு, 2-3 தேங்காய் சில்லு, இஞ்சி, அதில் ஒரே ஒரு தக்காளி. நம்ம சோம்பு, சீரகம், மிளகு, பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், புதினா தழை, மல்லித்தழை. இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாங்க. பச்சை கடலைப்பருப்பு, நிலக்கடலைப்பருப்பு, இஞ்சி நறுக்கிக்கலாங்க. ரெண்டு கருவேப்பிலையும் போட்டுடலாங்க. இப்போ அதை அரைச்சி வச்சுங்க, இதில் போட்டுக்கலாம். இப்போ இந்த பயிர்களெல்லாம் போடலாங்க. இப்போ தட்டைப்பயிர் போட்டுடலாங்க. இப்போ ஓட்ஸ் போட்டுறேன், அவல் போட்டுடலாங்க. இப்போ வந்து ஓட்ஸ் போட்டுடலாங்க. மிளகு, சீரகம், சோம்பு, மஞ்சத்தூள், பெருங்காயம் போட்டுடலாங்க. இதுக்கு தகுந்த உப்பு போட்டுடலாங்க. கொஞ்சம் வெங்காயம் போட்டுடலாங்க. இப்போ மல்லி புதினா போட்டுடலாங்க. இப்போ கேரட்டு துருவல் போட்டுடலாங்க.
எல்லாம் சரியாக இருக்காங்க. அப்புறம் வந்து படிக்கணுங்க. இப்போ தோசை
கொஞ்சம் குடிச்சு வச்சிடலாமா?
இப்போ மூலிகை தோசை ஊற்றிடலாங்க.
கொஞ்சம்
மூலிகை மாதிரி பச்சை கலராக இருக்கு நல்லா.
தண்ணி மட்டும் குடிச்சவா?
நல்லா.
இப்போ மூலிகை தோசை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து சாப்பிட்டு பார்க்கலாங்க.
இது வந்து வெங்காய சட்னி. வெங்காய சட்னினா வெறும் வெங்காயம்,
வெறும் வெங்காயம், புளி, வரமிளகா, கருவேப்பிலை, உப்பு.
அவ்வளோதான்.
இந்த கார சட்னிக்கு வந்து இந்த மூலிகை தோசைக்கு வந்து இந்த கார சட்னி சூப்பராக இருக்குங்க. சுடுது பார்த்து சாப்பிடு.
சூப்பர். இந்த கார சட்னிக்கும் தோசைக்கும் செம்ம டேஸ்டா இருக்கு.
நம்ம வீட்டில் இருக்கிற பொருளையே தான்,
ஏன்னா நம்ம ஏதாவது ஒவ்வொரு பயிர் தான் ஒவ்வொரு நாளைக்கு சாப்பிட்டுக்கிறோம். இது எல்லா பயிரும் சேர்த்து செஞ்சிருக்கீங்களா? செம்ம டேஸ்டா இருக்கு தோசை.
நம்ம வீட்டில் இருக்கிற பொருளையே தான் ஊற போட்டு வேஸ்ட்டாக வேறு எதுவும் நம்ம வாங்கலை. வீட்டில் இருக்கிறதே நம்ம செய்து இப்படி குழந்தைங்களுக்கு அதனால தான்
குழந்தைங்க ஏதாவது வித்தியாசமா கேட்பாங்கல்ல, அம்மா ஹோட்டல் கூட்டிட்டு போய் தோசை வாங்கி கொடுமான்னா, நம்ம இந்த மாதிரி வித்தியாசமா செஞ்சு கொடுத்தோம்னா வீட்டுல நல்லா சாப்பிட்டுப்பாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
நாமளும் சத்துள்ளதாக சாப்பிட்ட திருப்தி இருக்கும், குழந்தைங்களுக்கும் சத்துள்ளதாக கொடுத்த திருப்தி இருக்கும் இல்லைங்களா? அதனால் நீங்களும் இதாட்டம் செய்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு இந்த சகோதரிக்கு சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. வாழ்க வளமுடன்.